நாள் எத்தனை வருஷம் இது?
எத்தனை போனாங்க?
பேரறிஞர் அண்ணா 117 பிறந்த நாள். அவங்களுடைய ஒரு பிறந்த நாளை ஒட்டி சிறப்பாக குறிஞ்சிப்பாடி விஎம்பி நகரில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மக்களே, நீங்கள் அனைவரும் பாருங்கள், சிறப்பாக நமது ஆட்சிகள் நன்றாக மீண்டும் மீண்டும் மலரணும், நல்ல சிறப்பாக இருக்கணும். அதற்காக வேண்டி இந்த ஒரு நல்ல ஒரு லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள் மக்களே, ஐயாவுடைய இந்த பிறந்த நாள். ஐயா வந்து ரொம்ப இந்த இதனுடைய ஐயா கவுன்சிலர் முக்கிய தலைவர் விடுதலை சேகர் ஐயா ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்வுகளும் மற்ற எல்லாரும் அனைவர்களும் சேர்ந்து சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐயா பாலு ஐயா வந்து பின்னாடி மறைஞ்சிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் முன்னாடி வாங்க. நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கடலூர் கிழக்கு மாவட்டம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய தொகுதி ரொம்ப சிறப்பாக இந்த தொகுதி நல்ல முறையில் அமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிலையில் எங்களுக்கு 1000 ரூபா பணம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. மிச்சம் எங்களுக்கு உள்ள நன்மைகள் எங்கள் வீட்டில எல்லாம் பஸ்ஸில் எல்லாம் போயிட்டு சௌகரியமாக இருக்காங்க. ஆட்சி நல்ல முறையில் இருக்கு.
நல்லா பேசுங்க, நல்லா சிறப்பாக பேசுங்க.
கேட்டுக்கொள்கிறேன்.
நீ யாராச்சும் பேசுறீங்க? ஐயா ஐயா பேசுங்க, ஏதாவது நீங்கள் ஏதாவது
இராத ஆட்சியில்
பேசுப்பா பேசுப்பா பேசுப்பா
நீங்கள் பேசுங்க. பாலு பேசு, பேசு, பயப்படாத பேசு, பேசு,
பேசு பேசுமா என்ன படிச்சுட்டா?
நல்லா பேசுங்க.
சரி, குறிஞ்சிப்பாடி 6வது வார்டு சார்பாக பேரறிஞர் அண்ணாவின் அவர்கள் 117வது பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
ஐயா நீங்க தான் பேசுங்க. ஐயா பேசுங்க, பேசுங்க ஐயா பேசு. ஐயா வந்து ஐயா இது ரெக்கார்டு, இது ரெக்கார்டு, இது ரெக்கார்டு, இது பேசுங்க
பேசு.
தளபதி மு.க. ஸ்டாலின் அவர் ஆட்சியில் அண்ணாவுடைய 117
பேசுங்க.
நீங்க அப்படி தள்ளிக்கங்க, தள்ளிக்கண்ணே.
பிறந்த நாளை ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடி 15 வார்டுல.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பான ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கு நல்ல நல்ல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ
பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை 6வது வார்டு சார்பாக கொண்டாடுகிறோம்.
ஆ ஆ சரிங்க அம்மா. யாராச்சும் அம்மா இந்த லேடிஸில் யாராச்சும் பேசுறீங்களாம்மா?
அது ரெண்டாவது பேட்டி கேட்கணும்.
திருப்பி அது அப்புறம்
ஆ பேட்டி கேளுங்க.
அதாவது என்னென்ன நலத்திட்டம்லாம் அவங்க சொல்லுவாங்க ஒருத்தர், அது அடுத்தது எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சரிங்க அம்மா.
இப்ப முதல்ல கொடி வச்சிருவோம்.
ஆ சரிங்க சரிங்க. நல்லா ஒரு சிறப்பாக பாருங்க மக்களே, பாருங்க. நல்லா ஒரு சிறப்பாக இந்த நிலைகள்லாம் வந்து பாருங்க. நல்லா நேரடி ஒரு காணொளி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வாங்க ஐயா வந்து விடுதலை சேகர் ஐயா வந்து சிறப்பாக எல்லாம் ஓரடியாக திரண்டு மக்கள் அனைவரும் சிறப்பாக இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களே இதை பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இந்த வேலையில இங்க பாருங்க, அண்ணாவுடைய பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நல்ல அற்புதமாக நல்ல சிறப்பாக இருக்கிறது மக்களே. இதை பாருங்கள், நல்ல ஒரு அருமையாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்று இணைந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறப்பாக ஒரு அருமையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய வந்து அவர்களுக்கும் சுவீட்டு மற்றது எல்லாம்
அது
அப்படியே ஃபுல்லா கவர் பண்றா. ஆனா எல்லாரையும் கவர் பண்ணா.
பாருங்க மக்களே, நல்லா நேரடியாக பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அருமையான நல்ல ஒரு நிகழ்வு பாருங்க. சிறப்பாக இப்போ கொடியேற்றங்கள் இப்போ நடக்க போகிறது. சிறப்பாக கட்சி கொடிகள் நல்லா நலத்திட்டங்கள்லாம் சரியாக வந்திருப்பதனால மகளிர் அணிகள்லாம் திரண்டு வந்திருக்கிறார்கள். ஐயாவுடைய இந்த பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக திரண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க பாருங்க மக்களே, நல்லா சிறப்பாக நல்ல ஒரு இது பாருங்க. கொடி பாருங்க, கொடியேற்றங்கள் நடைபெறுகிறது.
எல்லாரும் போட்டோ போடணும்.
அண்ணாவின் புகழ் ஓங்குக.
எல்லாரும் போட்டோ போடணும்.
சொல்லுங்க.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் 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 புகழ்.
ஓங்குக, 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 ஓங்குக. ரொம்ப ரொம்ப அற்புதமாக கொடியேற்றப்பட்டு விட்டது. சிறப்பாக ஐயா அவருடைய நம்ம பேரறிஞர் அண்ணாவுடைய ஒரு பிறந்த நாளுக்காக சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது.
பார்த்தேன், கீழே வந்துடும். இல்ல
ஐயா கேட்கலாமா? கேட்கலாமா?
இல்ல தனியா கேட்டுக்கலாம்.
அவன் செல்ல வரணும். அங்க போறதுக்கு அவன் செல்ல வரணும்.
இப்படி வந்துருங்க.
அது பாஸ்வேர்டு இருக்கு. அங்க போறதுக்கு அது பாஸ்வேர்டு இருக்கு.
சரி சரி, அது போட்டுங்க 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 போட்டுங்க. நான் இது வந்து மக்கள் லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. இந்த
அது ஃபேஸ்புக்கில் போட்டு வராங்க.
ஃபேஸ்புக் இல்லைங்க, வாட்ஸ்அப் இப்போ எவ்வளோ பேர் பார்க்குறப்ப
அப்படியே எடுத்துக்க. பின்னாடி வந்து பின்னாடி வந்து படத்தை மறைக்காத. அது மாதிரி இவங்க ஃபுல்லாக ஃபுல்லாக லேடிஸ் பார்த்து
அவங்க லேடிஸ் எல்லாம் எடுப்பா.
மக்களை பாருங்க, நல்லா நேரடி காணொளி அனைவர்களும்
உறுதிமொழி அங்கே போய் எடுத்துடும். அங்கே போய் உறுதிமொழி அப்புறம் இங்கே எல்லாம் உறுதிமொழி எடுத்துனா கேட்டேன்.
அண்ணன் போயிடலாமா? அப்புறம் உறுதிமொழி எடுக்க சொன்னா அப்படியே
எடுங்க.
படி.
பாப்பா மணி எங்க பாப்பா?
அண்ணனே படிப்பார்.
என்னண்டா உறுதிமொழி சார் இப்படி எங்கே வச்சுக்கலாமா? இங்கே வா, இங்கே வச்சுக்கலாம், இங்கே வை.
இங்க வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி இப்படி ஒதுக்கி இப்படி வந்து ஜனங்கள் நிற்கிற மாதிரி இல்லை.
அங்க எடு.
அப்படி எடு.
அப்படியே எடு.
இது முதல்ல நல்லா அவங்க மறைக்காதீங்க.
இல்ல எடு பாப்பா.
இப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்களா. அப்படி வந்துருங்க. இப்படி இல்லை. சொல்ல அப்படி எல்லாம் கை நீட்டிக்க. உறுதிமொழி.
உறுதிமொழி. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை விடமாட்டேன்.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள
1 கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து
1 கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி
மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
மதுவிலக்கு எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின்
மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின்
வாக்குரிமையை பறிக்கும் SIR எதிராக நிற்பேன்.
வாக்குறுதியை SIR பகுதியில் நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும்
நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும்
தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்
பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உற்பத்தி வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க
நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன்.
மக்களே பாருங்க, சிறப்பாக இந்த கொடியேற்றி அதனுடைய உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். மக்களே என்ன பாருங்க, என்ன சில நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கிறது, எல்லாம் பாருங்க மக்களே, சிறப்பாக பாருங்க. எல்லாம் மகளிர் அணிகள்லாம் வந்திருக்காங்க. ஐயா கேட்கலாங்களா மகளிர் உரிமை தொகை பற்றி அதை கேட்கலாம் மக்களை?
ஓகே, அது வந்து ஓரணி தமிழ்நாடு இங்கே வா, இதை சொல்றது சொல்லு.
இல்லை ஏப்பா அந்த மகளிர் அணியெல்லாம் கேளுப்பா, இது கேளு.
இதெல்லாம் எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக கும்பலா
இந்த அம்மா நீங்க ஏம்மா இந்த கழகத்தில் நம்முடைய ஆட்சியில் ஏம்மா நீங்கள் இந்த மகளிர் உரிமை தொகையெல்லாம் உங்களுக்கெல்லாம் வருதாம்மா? ஏம்மா அம்மா அம்மா உங்களதாம்மா,
என்ன தூக்குப்பா, என்ன ஏமா பெஞ்சு எடுத்து போட்டு தூக்கு.
அம்மா உங்களதாம்மா மகளிர் உரிமை தொகையை வாங்குறீங்களா? வாங்குறீங்களா? இதெல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு நல்லா உதவிகரமாக இருக்கிறதா?
யார் எடுத்தா?
உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த எப்படி இந்த ஆட்சிகள் எப்படி சிறப்பாக எப்படி இருக்குது, எப்படி எல்லாம் பண்றாங்க, நல்ல நலத்திட்டங்கள்லாம் உங்களெல்லாம் வந்து சேருதா?
எல்லாம் வந்து
நல்லா சேருதா?
இது ஒரு கவரு போட்டுப்பா.
சரிங்க. சரிம்மா, எப்படிம்மா உங்களுக்கெல்லாம் எப்படிம்மா மகளிர் உரிமை தொகை?
மகளிர் மட்டும்தான் வந்து எங்களை வந்து சேர்ந்து மீதி எந்த உதவித்தொகை எங்களை வந்து எதுவுமே சேரல சார்.
சரி,
அப்புறம் தான் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க வந்து கேட்குறோம்.
சரிங்க, கேளுங்க. கட்டாயமாக எல்லாமே வந்து ஐயா விடுதலை சேகர் ஐயா வந்து அவங்களாம் உங்களுக்காக.
ரோடு இப்போ போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா,
இன்னும் வந்து ரோடு வந்து சேரல.
சரி.
அதனால நாங்க கேட்டிருக்கிறோம், எங்களுக்கு செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா வந்து விடுதலை சேகர் ஐயா வந்து சிறப்பாக அந்த 1000 ரூபா பணம் உங்களுக்கு எல்லாரும் வருகிறதா?
உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் வருதா என்னன்னு சொல்லுங்க. பஸ் ஃப்ரீயா இருக்கு, பஸ் ஃப்ரீயா இருக்கு, நான் கேட்க சொல்லுங்க.
1000 ரூபா மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா உங்களுக்கு அனைவருக்கும் வருகிறதா?
பெண்களுக்கு பஸ்ஸு.
பெண்களுக்கு பஸ் பாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா? எப்படி உங்களுக்கு எல்லாம் பயனுள்ளதாக இருக்கிறதா?
ஏப்பா என்ன வயசு
நல்லா இருக்குதா? நீங்கள் பசங்கெல்லாம் பெண்கள் எல்லாம் ஆ சரிம்மா.
வேலையில இருக்கிறனால எங்களுக்கு வரலங்க சார். வேலையில் இருக்கிறனால எங்களுக்கு வரல. வேலையில் இருக்கிறவங்களுக்கு இல்லைன்ட்டாங்க.
அப்படியா? சரி, இல்லைன்ட்டாங்களா?
வேலையில் இருக்கிறனால ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
அதுக்கும் பரிசீலனை ஏழைமையான மக்களுக்கு பரிசீலனை பண்ணுறாங்க.
எங்களுக்கு வரல.
பரிசீலனை பண்ணிட்டு வெகு விரைவில் உங்களுக்கும் அறிவிப்பாங்க.
அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அவங்க தனி குடும்பமாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
அப்படிங்களா? சரிங்க. எல்லாமே அந்த நம்முடைய ஆட்சியில் இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 6 மாதத்துக்குள்ளார உன்னை என்னென்ன செய்யணுமோ அத்தனை செய்வாங்க.
போதும் முடிங்க, போதும் முடிங்க, போதும் முடிச்சுக்க, அது வரைக்கும் போடுங்க.
சரிங்க, சரிங்க, போதுங்க. சரி, நன்றி.
இப்போ இதை வச்சு எடுங்க அப்படியே.
மக்களே பாருங்க, சிறப்பாக தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படி என்று சொல்லுகின்ற ஒரு குறிப்பு நல்ல அருமையாக நல்ல உறுதிமொழி ஏற்போட நல்ல பக்கங்கள் சிறப்பாக எல்லாம் இருக்கிறது. நன்றாக அதை பாருங்கள். இதை பாருங்க மக்களே, எல்லா மக்களுக்கு அருமையாக எல்லாம் இருக்குதுங்க. இதை பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக என்ற முழக்கத்தோடு கொடியேற்றப்பட்டது. இந்த சிறப்பாக அனைவர்களும் ஒன்று குழுமி ஒன்று சேர்ந்து சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மக்களே. ரொம்ப அருமையான நல்ல ஒரு வேலையில
அது கேட்டேன்
பாருங்க, நேராக லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஐயா வந்து விடுதலை சேகர் ஐயா சிறப்பாக இந்த செயல்பாடுகள் அவர் முன்னின்று
அது என்ன வேணும்? ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் இங்கே ஒரு 4 நாளைக்கு, இப்போ 4 நாளைக்கு வர்றேங்க. அது இதெல்லாம் எங்கேயும் சொல்ல வேண்டிய வேற இடத்துல சொல்லணும். நான் என்ன இருக்கேன் உனக்கு அங்கே அதிக உங்க வீட்டுக்கார்ட்ட பேசியிருக்கேன்.
சிறப்பாக
அங்கே வந்து சொன்னாங்கன்னா போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறோம். பண்ணிட்டு தானே இருக்கு.
எல்லாமே சிறப்பாக நடக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஐயா எல்லாம் உங்க குறையெல்லாம் தீர்த்து தருவார்.
இதில் வந்து நிகழ்ச்சி நல்லா நடக்குது.
அவ்வளோதான், நிகழ்ச்சியை தான் பேசணும்.
ஓரணி வந்து 1000 ரூபா பணம் வரணும், 1000 வந்து சொல்லு.
இன்னும் வரலையே.
வரல வராதவங்களுக்காக உனக்காக இல்லை. இப்போ 90 பேர் 90% வந்து 10 40 பேருக்கு தான் வரல. அதெல்லாம் உங்கள் இது தப்பு தவிர அதனால நாங்கள் ஒன்றும் தெரியல. அதுக்கெல்லாம் எழுதி அனுப்பிச்சிருக்கேன்.
நீங்க சரியான ஆதார் கார்டு, சரியான இது,
எனக்கு வரலன்றதுக்காக சொல்ல முடியாது. பஸ்ஸில் ஃப்ரீயாக போறியா?
எங்க நான் இன்னும் கொண்ட
நீ போனதே இல்லை. அதுக்கு நான் என்ன போகிறவங்க மட்டும்தான் சொல்லணும். அதே மாதிரி படிக்க உங்கள் பசங்க படிச்சதுன்னா 1000 ரூபா பணம்.
ஆமா,
அதுக்காக தனியா பஸ்ல
உங்கள் பஸ்ஸை உங்கள் பொண்ணு படிச்சதுன்னா 1000 ரூபா நலத்திட்டங்களை கொடுக்குறாங்க.
எல்லாம் நலத்திட்டங்கள் சிறப்பாக கிடைக்கிறது உங்களுக்கு.
பொண்ணுக்கு வரவே இல்லைண்ணா.
1000 எங்க காலேஜில் படிக்குதா?
இல்ல, நான் ஸ்கூல் தான் படிக்கிறேன்.
காலேஜில் கிடைக்கிறாங்க.
மணி
வாங்க
போட்டா வாங்க மணி, போட்டோ எடுத்துங்க, போட்டோ எடுத்துங்க.
உறுதிமொழி இன்னொரு தடவை இல்லை அப்படி வாங்க. ஏய், இன்னொரு தடவை உறுதிமொழி எடுத்துடலாம்.
வாங்க வாங்க, இன்னொரு தடவை உறுதிமொழி எடுத்துங்க. வாங்க, போஸ்டர் வச்சு எடுத்துங்க.
முருகன் அங்கே வா முருகன், ஏன் ஒதுங்கி ஒதுங்கி போற?
எல்லாமே வந்து இந்த
வாங்கம்மா,
அற்புதமாக
வாங்க, எல்லாம் அப்படி வாங்க, என்ன கொஞ்சம் தள்ளி வாங்க, என்னண்ட வாங்க.
லைவாக பார்த்துட்டு இருக்க மக்களே, ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த விழா.
சரி, அவர் இது அவர் எடுக்கட்டும், நீ எடுப்பா. கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் எடுத்துக்கலாம்.
நீ படிப்பியா? யாரு படிக்கிறது? அப்படியா?
நாலு வாரத்துக்கு ஒருத்தர் நிறுத்துறேன்.
அப்ப இந்த பக்கம் நல்லா நவருங்க,
4 வாரத்துக்கு ஒருத்தர்
கொஞ்சம் நவருங்க, தெரியும். சரி, அங்க போடலாம்.
கால் பண்ணிட்டியா?
இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி. எல்லாருக்குமே போட்டோ வந்துடும். ஆமா, போட்டோ மாதிரி பாருங்க. என்ன வேணா தள்ளி யாரும் இப்படி வாப்பா, அப்படி வா. ஆ, இப்ப எடுப்பா. அப்பா, வீடியோ எடு, போட்டோ எடு, போட்டோ எடுத்துக்க. வா, கயிறு வா, கயிறு வா.
எல்லாரும் இப்பொழுது உறுதி.
தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டில் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட்டு மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வியை நிதிக்காக போராடுவேன். ஒரு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட்டு இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கும் எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர் தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்திற்கும்
ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்திற்கும்
நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். அப்பா, போய் பேட்டி வாங்க எடுத்துக்குமா? வேற இது போட்டோலாம் எடுத்துக்கிறியா? 10 போட்டோ எடுத்துக்கிறியா? டிவி எடுத்துக்கிறியா? என்ன ஒரு போட்டோ எடுத்துருக்கா? ஒரு போட்டோ எடுத்துக்கோ. என்ன ஒரு போட்டோ உள்ள வந்துரு.
எங்க தம்பி ரிப்போர்ட்டரா?
வாங்க சித்ரா, அந்த கையெழுத்து வாங்க. ஏய், இவனுக்கு கொடுக்குற மாதிரி எடுப்பா. அங்க போய்
அங்கே எடுங்க, அப்படியே இடம்,
இங்கே இல்ல, அங்கே இல்ல. லட்டை கொடு. அந்த எப்படி எடுப்பா.
இந்தாங்க இந்தாங்க, அப்படியே பாருங்க.
இந்தா வழிய விடு, வழிய விடு, வழிய விடுமா. பாக்க, இங்க பாருமா, அங்க பாருமா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க.
இந்தா. ஆ ஆ சரி, நான் விடு. வாங்க, வாங்க, வாங்க. ஏய், குடுக்க வேண்டியது லட்டெல்லாம்
இரு ஏன்னா செத்தனா ஏன்னா குடுக்கலாண்ணா, குடுக்கலாம் இருண்ணா, நம்ம
போட்டோ எடுங்க.
அப்புறம் ரெண்டு எல்லாருக்கும் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வரா விட்டுருன்னு பாக்குறாங்க.
குடுக்கத்தான் வச்சிருக்கோம்.
எல்லாருக்கும் அது அப்புறம் நடத்துறாங்க.
நான் வாங்கி தரேன். சரி,
வரக்கூடாது, அப்படியே போகல, எல்லாரும் அப்படியே
கையெழுத்து போ.
சரி வாங்க, உள்ளார கையெழுத்து பண்ண உள்ளார இருப்பாங்க, எல்லாரும் கிடைக்கணும். வாங்க, உள்ள வாங்க, வாங்கடா.
ஏமா போ, எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? பேட்டியை கொடுங்கண்ணா.
வாங்க, எல்லாரும் பாங்க, வாங்க. வாங்கினவங்களை தவிர வாங்காதவங்க உள்ளார இருப்பாங்க.
இது வரைக்கும் தமிழக முதல்வர் கொடுத்தாங்க. 1000 ரூபாய் பணம் வருது. நான் எங்க பொண்ணு படிக்கிறாங்க, 1000 ரூபாய் பணம் காலேஜில் கொடுக்குறாங்க, இலவச பஸ் பயணம் போகிறோம். இந்த ஆட்சி நீடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருப்போம். திமுக தான் வரணும்னு சொல்லி அப்படி பேட்டி அப்படி பேசு, அப்படியே பேசுமா. நீ மட்டும் எப்பயும் பேசுற மாதிரி இருப்பா, பேசு.
பேசுங்க, சும்மா சாதாரண பேசுங்க,
இரு, இதை முடிச்சுக்கிட்டு வரேன், இரு.
ஒரு ரெண்டு மூணு பேட்டி எடுக்கிறாரு.
ஆ ஆ
எனக்கு வந்து மகளிர் திட்டத்துல எனக்கு 1000 ரூபாய் பணம் வருது. அது என் பொண்ணு படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உதவியா இருக்கு. என் பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கா.
பயப்படாம பேசுங்கம்மா, பயப்படாம சொல்லுங்க, நடக்கிறது உண்மையை சொல்லுங்க.
மீண்டும் இந்த ஆட்சி வரணும்.
மீண்டும் இந்த ஆட்சி வரணும்.
ஆ வர சொல்ல. ஆமா வா, 10 எடுக்கணும். வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க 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 நிக்க வச்சுட உங்களை. ஆ கொடுக்க சொல்ல.
ஆமாங்க,
கையெழுத்து போட்டாங்க சில பேர்.
ஆ
நீங்க ஏதாவது இங்க வந்தாலும் வேலைக்கு ஆகும்.
ஏன் இருப்பா, இதில் நிக்க வைக்கலாம்.
இருங்க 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 இருங்க, கொஞ்சம் பேட்டி எடுத்துக்கிட்டேங்க.
நிக்கிறாங்க, கையெழுத்து போட்டு வராங்கண்ணே.
வா, இங்க வாமா. ஏன் நீங்களாம் கையெழுத்து போட்டீங்களா எல்லாரும்? ஆமா, கையெழுத்து எல்லாருக்கும் 5 நிமிஷம் உட்காந்துலாம். அதுக்குள்ள ஏன் மறக்கிற? அதை வர பேட்டி எடுக்கலாம் கொஞ்சம்.
தம்பி எனக்கு சேனல்
வர இருப்பா, அதை வர இரு, போய் பேட்டி எடுக்கணுமா? வாப்பா, இங்க வா, அங்க வா.
பேட்டி எடுங்க.
உட்காருங்க, அங்க உட்காரு, சத்தனா உட்காரு, வரேன். வியாபார ஒரு 5 நிமிஷம் உட்காரு.
அம்மா பேசுங்க,
நீ சொல்ல மகளிர் அணிக்காரங்க நீ
நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க ஐயா, நீங்க கேளுங்க.
இப்படி அப்படி அப்படி
நீங்க
வியாபாரம். கலைஞருடைய ஆட்சியில 1000 ரூபாய் பணம் வருது, இலவசமா பஸ்ஸில் போறோம், எங்க பசங்களாம் படிக்குது.
என்னென்ன நடக்கு
மீண்டும் இந்த ஆட்சி வர்றதுக்கு நாங்கள் எல்லாம் உறுதுணையா இருப்போம்னு சொல்ல கிட்ட கிட்ட சொல்லு.
சொல்லுங்க.
மீண்டும் கலைஞர் ஆட்சி.
ஆ
ஆமா ஆமா. என்ன ஆட்சியா? நீ வா, வா, சும்மா சொல்லு, ரெண்டு நீ வாமா.
அம்மா சொல்லுமா, பயப்படாம சொல்லுமா, வாங்கம்மா, நல்லா பயப்படாம சொல்லுங்க, வாங்க. ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நல்லா சொல்லுங்க, வாங்க.
இந்த போய மாற என்ன சொல்ல போற? பஸ் ஃப்ரீ பஸ் போறேன், இப்ப 1000 ரூபாய் பணம் வாங்குறேன்.
சொல்லு. வேற தமிழ் நாங்கள் உறுப்பினராக இருக்கிறோம்.
அம்மா நடக்கிறது உண்மையை சொல்லுங்க, சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா. ஆ ஐயா எப்படி? ஆ
அந்த 1000 பணம் எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் பஸ் பயணம் போகுது. மீண்டும்
சரிம்மா, இருமா இருமா. ஆ கேட்குறேம்மா.
உங்களுக்கு படிச்சதுன்னு சொல்லு, இந்த திமுக ஆட்சி வரணும் சொல்லு.
சிறப்பாக இந்த ஆட்சி வரணும் அப்படி ஒரு
ஆ இருமா, ஒரு நிமிஷம். ஆ ரெடிமா.
ஓரடியில்
ஆ சேனல் புலிப்பாணி பரசுராமன் சித்தர் போட்டு லைவ் போடுங்க. போட்டீங்கன்னா உடனே லைக் பண்ண உடனே வந்துடும். லைவாக பாருங்க, புலிப்பாணி பரசுராமன் சித்தர், அவ்வளோதான்.
ஓரடியில் தமிழ்
லைவ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வந்துடும், லைவ் வந்துடும்.
ஓரடியில்
1500 வீடியோ போட்டுருக்கோம், வாங்க பாருங்க.
உறுதி ஆயிருக்கு.
எவ்வளோ ஒரு மணி நேரத்தில் பல ஆயிரம் போகும்.
ஹலோ,
புலிப்பாணி பரசுராமன்,
உறுதிமொழி.
சொல்லுப்பா.
புலிப்பாணி பரசுராமன் சித்தர்,
நீ பேசுறியா? பேசு.
நான் இங்க
புலிப்பாணி பரசுராமன் சித்தர்.
பேசு.
கொடி போட்டுருக்கோம் ஆட்சியில.
ஒரே நிமிஷம் இரியா. வேலை வரணும்னா இங்க கை வச்சு நிற்காது.
வர வர வர
வாயா.
ஏன்டா
சொல்லு, 100 நாள் வேலை பத்தி சொல்லு.
பஸ்ஸில் ஃப்ரீயா போகிறோம்.
சொல்லாத, 10 பேரை சொல்லி.
அதுதானே, அது அது போடுங்க போடுங்க போடுங்க, லைவ் தான் போடுங்க போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.
சரி, நீ சொல்றதுல எப்படியோ போயிடும்.
ஆ போடு. இந்த மாதிரி வேறு எடுத்துங்க, பாருங்க. இப்போ லைவ் வந்துடும். லைவ் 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 இது லைவ் பார்த்தீங்களா? வந்துச்சா மக்களே? பாருங்க, சிறப்பாக பாருங்க மக்களே, நல்லா அருமையாக பாருங்க.
மகேஷா, இங்க வா, இளைஞர்.
பரவாயில்ல, இந்த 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 ஆட்சி ரொம்ப நல்லா இருக்குதாம்மா உங்களுக்கு. காசே இல்லாட்டி போனாலும் சென்னை வரைக்கும் போகலாம் நீங்கள், இல்லையா? நீங்கள் வந்து நிறைய
வாங்கினவங்க சொல்லுங்க.
வாங்க
ஆ
அம்மா, நீங்கள் ஏதாவது பேசுறீங்களாம்மா? ஆ பார்த்து பார்த்து பார்த்து.
வா பால. அப்படியே வச்சு கொடுத்துட்டோம்னா
கையெழுத்து போட்டவங்க வரைக்கும் கையெழுத்து போட்டவங்க மட்டும், கையெழுத்து போட்டவங்க மட்டும் போங்க.
கையெழுத்து போட்டவங்க மாத்திரம். அதுக்கு இங்கேயே கொடுத்துடலாமே, எல்லாமே போட்டாங்கன்னு வர வெளில வராங்களா?
ஏம்மா கையெழுத்து போடலையா? கையெழுத்து போடலையா? இரு, இரு, வாங்கிட்டு போலாம் போ. நீ கையெழுத்து போட்டேமா? ஏப்பா அம்மா மகேஷ் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு வந்துட்டா
ஏமா இங்க இருந்தபடியே ஒருத்தர் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கலாம்ல. இங்க இருந்தபடி அங்க வேற போயிட்டு ஏமா நல்லா அழகா இருந்தாங்க உள்ளார. அம்மா கொஞ்சம் தள்ளிங்கம்மா, கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க, என்ன கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க, வெளி தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க, இருங்க, கொஞ்சம் தள்ளிங்க, என்ன படியும் அம்மா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
எல்லாமே கையெழுத்து போட்டாச்சு. கியூவே இல்ல.
ஏப்பா இங்க இருந்தா எப்படிப்பா கொடுப்ப?
இரு, நானு
இல்லை அங்கேயே இருந்து அழகா கொடுத்துருக்கோம். நீங்க
அப்படியே அங்கேயே கொடுத்துருவா.
நீங்க தான் அங்க இருந்து இங்க அனுப்புறீங்க.
அங்க சரி வரேன், ஒரு நிமிஷம்
நான் அனுப்பல, மகேஷ் தான் அனுப்பிச்சாரு. இந்தா
இரு.
அப்படியே இப்படி
அப்படி போ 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 போ, வழி விடு.
இப்படி வழி விடுமா, இப்படி வழி விடுமா,
போங்க.
ஏடு பாருங்க, வாங்க.
இப்படி வழி விடுமா.
இருமா, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க.
அப்படியே இல்லை, அடுத்து கொடுக்காத, அடுத்தது கொடுக்காத.
ஆளை பார்த்துமா, ஆளை பார்த்துப்பா, ஆளை பார்த்துப்பா, ஆளை பார்த்துப்பா.
போறது வழி விட, வழி விடு போறவங்க.
இருமா இருமா இருமா.
எல்லாருக்கும் உண்டு, யாரும் அவசரப்படாதீங்க.
என்னம்மா
சத்தம் போடாத, யாரும் சத்தம் போடாத, யாரும் சத்தம் போடாதப்பா, கோவப்படாத,
கூட கூட
ஒரு நிமிஷம்.
யாரும் கோவப்படாத, குடும்ப கோவப்படாதன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் இருக்குமா, எல்லாருக்கும் இருக்குமா.
ஏன்னு நம்ம செய்யறோம், நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம்.
அவ்வளவுதான்.
இந்த திமுக ஆட்சி செய்யும், எந்த காலத்தையும் இதான் செய்ய.
ஆளை பார்த்து
1000 பணம் இந்த திமுக ஆட்சி தான் கொடுத்தது. யாரும் கோவப்படாத, ஒருத்தவங்க முன்ன பத்தி கவலைப்படாத. ஆமா போ,
வருஷம் வருஷம் வாங்க.
யாரும் கோவப்படாதீங்க, எல்லாம் பொறுமையா இருந்து வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான். யாரும் கோவப்படாதீங்கம்மா, பொறுமையா இருந்து வாங்கிட்டு போங்கம்மா. இது திமுக ஆட்சி, நாங்க உங்களுக்கு தெரியும், யாரும் கோவப்பட வேணாம்.
நம்ம அப்படி வாங்கம்மா, வழி விடுங்கம்மா.
தள்ளாதீங்க, இல்ல கோவப்பட எல்லாருக்கும் உண்டு,
எல்லாருக்கும்
அம்மா நலத்திட்டம் எல்லாருக்கும் உண்டு,
இல்ல யாரும்
ஆமா,
எல்லாருக்கும் நலத்திட்டங்கள் உண்டு, பொறுமையாக இருங்க.
எல்லாருக்கும் உண்டு, யாரும் கவலைப்படாதா.
உங்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டம் அனைவருக்கும் உண்டு, அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. நலத்திட்டம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க,
யாரும் கோவப்படாதீங்க, அவசரப்படாதீங்க.
போறவங்க வழி விடு.
உங்களுக்கு நலத்திட்டம் உண்டு, எல்லாரும் கொடுக்குறாங்க.
நம்ம கொடுக்கறதா இருக்கு. இந்த கலைஞர் ஆட்சியோ தளபதி எல்லாம் உங்களுக்கு செய்வாரு. நீங்க அந்த 1000 ரூபாய் பணம் 30 மாசம் வாங்கியிருக்கீங்க, ஒரு ஆள் 30,000 வாங்கியிருக்கு. அதுக்காக கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் உண்டு.
எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நலத்திட்டங்கள் வாங்கி
ஏன்னா இதை எடுங்க,
எடுங்க எடுங்க. அப்படியே காசு
எடுத்து தாங்க இருக்கிறேங்க. நலத்திட்டங்கள் எடுத்துட்டு தான் இருக்குது. அருமையாக லைவ் போயிட்டு இருக்காங்க.
காசு காசு எடுக்கிறேன், காசு எடுக்கிறேன்.
காசை காட்டாதீங்க. நிறுத்து போதும், நிறுத்துங்க.
இல்லைங்க, அதை காட்டல, அது இல்லை காசு இது வரைக்கும் கொடுக்க, இது வரைக்கும் படிக்காது, இது வரைக்கும் படிக்காது.
யாரும் பார்க்க வேணாம். ஹோட்டலே போவேணாம். சரி போ.